ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர திப்பிராஜபுரம் பெரிவா மடத்தில் இருந்து பேசுகின்றோம் பெரிவா தர்சனமாக உற்சவ பெரிவாதோ இருக்கின்றார் மூலவர் இங்கே இருக்கின்றார்கள் ஆனந்தமான பெரிவா தர்ஷனம் மகாபெரிவாவுடைய பூஜை நமது பா புது பெரிவா பாலப்பெரிவா எல்லாரும் தரிசனம் கொடுக்கின்றார்கள் எல்லாரும் பரமக்ஷேபமாக இருக்க வேண்டும் என்று இத்தன்னத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு திப்பிராஜபுரம் மகளிர் பெரிவா மடத்தில் ஸ்ரீ முக பஞ்ச மூக பஞ்சசதி என்ற பாராயணம் செய்கின்றார்கள் அவர்களுக்கும் எல்லா வல்ல பெரிவாளுடைய அனுகூலங்கள் பூர்ணமாக கிடைக்க வேண்டும் ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர இன்னொரு பெரிய நல்ல குட் நியூஸ் வடக்கு தெருவிலே நமது பெரிவா மடம் ஒன்று கட்டி கொண்டு இருக்கின்றார்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அந்த பெரிவா மடத்திலே மகாபெரிவா புது பெரிவா பாலபெரிவா இவாளுடைய பாராங்கல் விக்கிரகத்தில் சிலா ரூபமாக அங்கே பிரதிஷ்டாக போகிறதோ ஆதிசங்கரருடைய இதுவும் அங்கே பிரதிஷ்டாக போகிறதோ அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் வருகின்றது அந்த கும்பாபிஷேகம் கழித்து அனுஷத்துக்கு அனுஷம் ரதம் ஒன்று ரெடியாகின்றது இங்கே நமது மடத்துக்கெண்டு ஒரு ரதம் ஏற்பாடாகின்றது மாதா மாதம் அனுஷதி தினத்தன்று ரத வீதி வீதியுலா உண்டு பகவானை வைத்து என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் கும்பாபிஷேகம் வெகு விரைவில் இங்கு வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் இப்பொழுது நமது மகளிரினுடைய

Kallolidena Karunara Sabedidena Kalmashidena Kamani Mamrudusmidena Mamanjidena Lava Kinchan Kunchidena Kamaakshi Dena Sisari Duruvikshidena Sākhākhya Gankadavimura Janasya Mandhasmirasya Paridoshida Bhīmbastheda Kamaakshi Pandava Samuriva करनादिगं जलदिगंध कडाक्ष लक्ष्मी अस्ताम् शनान्यदुमे परिदाबसूर्यं आनन्द चंद्र बसंआनयदां प्रकासं कालांद कारसुषमां कल्यन्नि कामाक्षि कोमलकडाक्ष निसामकस्ते ताडंद मौतिकरुषां पूरदंद

स्मरकराणनवाभिसिन्धुम् कामाक्षि राजति कटाक्षकलिन्दकन्या प्राप्नोदियम् सुकृतिनम् नवभक्षपाद कामाक्षि वीक्षण विलास कला पुरन्द्री सत्यस्तमेव किल मुक्तिवधू यान्ति सदैव मरुदामनुकूलभावम् रोवल ले चक्र जानू लज्जिता रसाता का माची का उधुगदा रंगीरणी लगान्टा का दम बनी वजवा पार खड़ाक शमाला गंगा बसी स्मिता में दबनात पचे वे गंगा दरो रसीदा हो तलमाली के वे पत्रक प्रभासर सी सही सलमान ने ली वे காமாட்சி ராஜனி கடா ருசிசித் தடாதே ஸம்ச்கார சாஞ்சல்யமேவனியதம் கலயன் ப்ரதத்யா மாலின்ய போஸ்லிபத

वक्रो विदेवि नमदां समदां विदन्वन् कामाक्षि निरयुमयि कामतृभो हृदय यन्तरण जागरूप कामाक्षि सञ्जल त्रिजञ्जल मेघलादे आचार्यमेव भजदां जटिनि स्वकीय सम्भक्त एव विदुनोति समस्त

कामकोडि शङ्कर हर घरि शङ्कर कामकोडि शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर कामाक्षि शङ्कर कालडि शङ्कर हर शङ्कर जय जय शङ्कर काचि शङ्कर कामकोडि शङ्कर कालडि शङ्कर कामाक्षि शङ्कर जय जय शङ्कर हर நன்றி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள் வாழ்க வளமுடன் வாழ்த்தி இச்சமயத்திலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவன் திப்பிராஜோர் மாடிமணி இதனை நமது நாராயணி நிதி நிறுவனத்தின் எம்டியினுடைய உத்தரவின் பேரில் எடுக்கப்பட்டது ராதே கிருஷ்ணா